Welcome Bangalore to Salem. இன்றைக்கி பாவக்காய் பொரியலை கசப்பே இல்லாமல் குழந்தைங்க கூட சாப்பிட்ற மாதிரி நான் ஒரு முறையில் செய்ய போகிறேங்க. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நான் பாவக்காயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். இப்போ ஒரு வாணலி எடுத்து அதில் ஆயில் ஊற்றிக்கணும். நம்ம கடுகு எதுவுமே போடக்கூடாது. இப்போவே நம்ம போட்டால் கடுகெல்லாம் பொரிஞ்சு போயிடும், ரொம்ப கருகி போயிடும். அதனால் முதல்ல பாவக்காவை நல்லா வறுக்கணும். ரொம்ப நேரம் ஆகும் தான் பாவக்காய் வறுக்கிறதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரசமும் இந்த பொரியலும் இருந்தாவே போதும், அன்றைக்கி லஞ்சு முடிச்சுக்கலாம். இந்த பாவக்காவை வந்து யாருக்கும் பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். ஆனாலும் பொரியல் சாப்பிடும்போது கசப்பே இல்லாமல் இந்த பாவக்காய் அமைஞ்சிருக்கும். நான் வந்து அதுக்கு கேப்சிகம் போட போகிறேங்க. காப்சி கேப்சிகம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், பாதி அளவு தான் காய் வந்து ஃப்ரை ஆகிருக்குது. இப்போ கொஞ்சம் வெங்காயமும் வெட்டிக்கிறேன். கொஞ்சம் நிறைய வெங்காயம் வெட் போட்டால் தாங்க நல்லா இருக்கும். இந்த கசப்புக்கும் அதுக்கும் வெங்காயம் வந்து கரெக்ட் பண்ணிவிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவு ஃப்ரை ஆன பிறகு தான் கேப்சிகம் போடணும். முதல்ல போடவே கூடாது. அப்போ தான் கேப்சிகமும் இதுவும் கரெக்டான ஒரு பதத்தில் வரும். நான் வந்து உங்களுக்கு எதுக்காக இதை காட்டுறேன்னா, அதாவது நான் சீக்கிரமாக ஒரே ரெண்டு நிமிஷத்தில் இதை முடிச்சிடலாம். நான் இந்த ஃப்ரை பண்ணுறது காட்டுறேன்னா தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை கருப்பாக தெரியுது இல்லைங்களா? அது கருப்பு இல்லை, நல்லா ஃப்ரை ஆகிருக்குது. அந்த அளவுக்கு ஆகிட்ட பிறகு தான் இந்த கேப்சிகமே போடணும். பிறகு கருவேப்பிலை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே கேப்சிகம் கூட நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதே அந்த அந்த சூட்டோட அந்த எண்ணெயிலேயே அதுக்கு அதுக்குள்ளே ஒரு தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதோடு சேர்ந்து அது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம நிறைய வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயமாக போட்டுடணும். போட்டு அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணணும். அப்புறம் நல்லா கலந்து விடணும். அப்போ தாங்க ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நம்ம பாவக்காய் சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. பிறகு தேங்காய் துருவல் அதுவும் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா தாங்க இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாக தான் போடுவேன் எப்போவுமே பாவக்காய் பொரியலுக்கு. எல்லாம் கலந்து விட்டாச்சு. பாருங்கள், டேஸ்டியான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கேப்சிகமும் பாவக்காவும் சேர்ந்த இந்த பொரியல் யாருமே வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க, இன்னும் சாப்பிடுவாங்க. ரசத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு பருப்பு ரசமோ இல்லை புளி ரசமோ தக்காளி ஏதாவது ஒரு ரசம், நல்லா டேஸ்டியான ரசம் செஞ்சு இந்த பாவக்காய் பொரியலில் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இப்போ இந்த பாவக்காய் பொரியல் பாருங்கள், அப்படியே நான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சி நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சி நம்ம சாப்பிட்லாம். என் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.